ஹலோ காய்ஸ், நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா தமிழ் பழமொழிகள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, அகமுடையானுக்கு அழுத குறை அந்தகன் வந்து வாய்த்தான். அகமுடையானுக்கு தமிழ் பழமொழிகள் வந்து நம்ம கண்டிப்பாக படித்து தான் ஆகணும் நியூ சிலபஸ் படி. அதனால் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ரெண்டு பேஜ் மூணு பேஜ் வச்சு படித்தாலே போதும். டிசம்பர் டுவெல் தான் நமக்கு எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம படித்து முடிச்சிடலாம். சரியா? த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் இருக்குது கம்ப்ளீட்டாக. அதனால் நல்லா படிச்சிடலாம். வாங்க பார்க்கலாம். அகமுடையானுக்கு அழுத குறை அந்தகன் வந்து வாய்த்தான். அகமுடையான்னா யார்? கணவனுக்காக அழுதுட்டு இருந்திருப்பாங்க போலுக்கு. அதுக்கு வந்து யார் கிடச்சிருக்கா? அந்தகன் வந்து கிடச்சிருக்காங்க. அதான் அகமுடையானுக்கு அழுத குறை, அகமுடையானுக்கு அழுத குறை அந்தகன் வந்து வாய்த்தான். அடுத்து, அகமுடையானுக்கு இல்லாத வெட்கம் அடுத்த வீட்டுக்காரனுக்கு என்ன? அகமுடையானுக்கு இல்லாத வெட்கம் அடுத்த வீட்டுக்காரனுக்கு என்ன? ஒரு பழமொழியை ரெண்டு டைம் மூணு டைம் திரும்ப திரும்ப சொன்னாலே அது வந்து நம்ம மைண்டில் வந்து நல்லா பதிஞ்சிரும். சரியா? பாருங்கள், அகமுடையானுக்கு இல்லாத வெட்கம், அகமுடையானுக்கு கணவனுக்கு இல்லாத வெட்கம் அடுத்த வீட்டுக்காரனுக்கு என்ன? அகமுடையானுக்கு இல்லாத வெட்கம் அடுத்த வீட்டுக்காரனுக்கு என்ன? அகமுடையானுக்கு தக்க இருமாப்பு. அதாவது இந்த கணவன்மார்கள் எப்போவுமே இருமாப்பில் தானே இருப்பாங்க. அதான் அகமுடையானுக்கு தக்க இருமாப்பு, அகமுடையானுக்கு தக்க இருமாப்பு. அகமுடையானுக்கு பொண்டாட்டி மேல் ஆசை, பொண்டாட்டிக்கு புடவை மேல் ஆசை. அகமுடையானுக்கு பொண்டாட்டி மேலே ஆசை இருக்குது. பொண்டாட்டி எது மேலே தான் ஆசை இருக்குது? புடவை மேலே தான் ஆசை இருக்குது. சரியா? அகமுடையானுக்கு தக்க இருமாப்பு, அகமுடையானுக்கு பொண்டாட்டி மேல் ஆசை, பொண்டாட்டிக்கு புடவை மேல் ஆசை. அகமுடையானுக்கு பொய் சொன்னாலும் அடுப்புக்கு பொய் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அகமுடையாங்கிட்ட ஏதாவது ஒரு பொய் சொல்லிடலாம். ஆனால் அடுப்புக்கிட்ட அடுப்பு நம்ம அன்னைக்கு அடுப்பு வைக்கலன்னா அது பொய் சொல்ல முடியுமா? பொய் சொல்ல முடியாது. அகமுடையானுக்கு அகமுடையானுக்கு பொய் சொன்னாலும் அடுப்புக்கு பொய் சொல்ல முடியுமா? அகமுடையானுக்கு பொய் சொன்னாலும் அடுப்புக்கு பொய் சொல்லலாகாது. சரியா? அகமுடையானை கண்டபோது தாலியை தடவுவாளாம். அகமுடையானை கண்டபோது தாலியை தடவுவாளாம். அகமுடையானை கண்டபோது அகமுடையானை கண்டபோது தாலியை தடவுவாளாம். அகமுடையானை கொன்ற அறநீலி, அகமுடையானை கொன்ற அறநீலி. அகமுடையானை கொன்ற பிறகு அருதாலிக்கு புத்தி வந்தது. அகமுடையானை கொன்ற பிறகுதான் அருதாளிக்கு புத்தி வந்தது. சரியா? அகமுடையானை கொன்ற அறநீலி, அந்த நீலி வந்து அகமுடையானை கொன்றுட்டாங்க. சரியா? அறநீலி, அந்த நீலி அகமுடையானை கொன்ற பிறகுதான் அருதாளிக்கு வந்து புத்தி வந்தது. அகமுடையானை கொன்ற பிறகு அருதாளிக்கு புத்தி வந்தது. அகமுடையானை நம்பி அவிசாரி ஆகலாமா? அகமுடையானை ஆடலாம், ஆட்டம் ஆடலாமா? சரியா? அகமுடையானை நம்பி அவிசாரி ஆகலாமா? அகமுடையானை நம்பி அவிசாரி ஆகலாமா? அடுத்து அகமுடையானை வைத்து கொண்டல்லவோ அவிசாரி ஆட வேண்டும். அகமுடையானை வைத்து கொண்டல்லவோ அவிசாரி ஆட வேண்டும். அடுத்து பாருங்க, அகமுடையானை வைத்து கொண்டல்லவோ அவிசாரி ஆட வேண்டும். அதாவது ஏதாவது சண்டைக்கு போனால் அகமுடையானை வைத்து கொண்டல்லவோ அவிசாரி ஆட வேண்டும். அகமுடையானை என்னது பக்கத்தில் வச்சுட்டு தான் நம்ம வந்து என்னது ஆடணும். சரியா? இது வந்து ஒரு ஷார்ட்கட்டாக வைங்க. சாரியை வந்து நம்ம என்ன செய்யணும், சொருவிட்டு தான் ஆடுவாங்க. சரியா? சண்டை வந்துட்டுனாலே அதான் அகமுடையான பக்கத்தில் வச்சுட்டு தான் நம்ம என்ன செய்யணும், சண்டை போடணும். அகமுடையானை வைத்து கொண்டல்லவோ அவிசாரி ஆட வேண்டும். அடுத்தது அகர நாக்காய் பேசுகிறான். அகர நாக்காய் பேசுகிறான். அகர படித்தாலே என்னது நாக்கால தானே பேசுவாங்க. அகர அகர எழுத்து தெரிஞ்சாலே நாக்கால, அது அகர நாக்காய் பேசுகிறான். சரியா? அகர எழுத்து படிச்சாலே நாக்கால பேசுகிறான். அகராதி படித்தவன். சரியா? அகர நாக்காய் பேசுகிறான், அகராதி படித்தவன். அகர நாக்காய் பேசுகிறான், அகராதி படித்தவன். அகல்வட்டம் பகல் மழை. அகல்வட்டம் பகல் மழை. அகல்வட்டம் அகல் பகல். சரியா? அகல்வட்டம் பகல் மழை. அகல இருந்தால் நிகழ உறவு, கிட்ட இருந்தால் முட்ட பகை. அதாவது தூரத்தில் இருந்தால் தான் அந்த உறவு வந்து நமக்கு நீடிக்கும், கிட்ட இருந்தால் சண்டையாக தான் இருக்கும். சரியா? அதான் வந்து அகல இருந்தால் நிகழ உறவு, கிட்ட இருந்தால் முட்ட பகை. அகல இருந்தால் என்ன ஆகும்? பகையும் உறவாம். அகல இருந்தால் பகையும் உறவாம். அகல இருந்தால் புகல உறவு. அகல புகல, அகல இருந்தால் புகல உறவு. அகல இருந்து செடியை காக்கிறது. அகல உழுவதை விட ஆழ உழு. அகல உழுவதை விட ஆழ உழு. அகல இருந்து செடியை காக்கிறது. அகல உழுவதை விட ஆழ உழுவது நல்லது. அதனையும் அடுக்கு உழு. சரி, அடுக்காட்டு தான் உழணும். அகலக்கால் வைக்காதே. அகலக்கால் வைக்காதே. இந்த பழமொழியில ஈஸியானது தான். அகலக்கால் வைக்காதே. அகல விதை ஆழ உழு. அக விதைக்கும் போது இடைவெளி விட்டு உழணும், ஆழ உழணும். சரியா? உழும்போது ஆழ உழணும். அது மாதிரி அடுக்காட்டு உழணும்.
அகல விலை அறியாதவன் துக்கம் அறியான். அதாவது பொருளோட விலை வந்து தெரியாதவன் அவனோட துக்கம் என்னன்னே தெரியாமல் இருக்கான். சரியா? அதான் அகல விலை அறியாதவன் துக்கம் அறியான். அகல விலையே அவனுக்கு தெரியலனா அவன் வந்து எதுதான் அறிஞ்சிருப்பான் அப்போ? அகல விலை அறியாதவன் துக்கம் அறியான். அகல விலையும் ஆயுசையும் யார் கண்டார்? அகல விலையும் நமக்கு தெரியாது, ஆயுசையும் யார் கண்டார்? சரியா? அகன்ற வட்டம் அன்றே மழை. அகன்ற வட்டமாக இருந்துச்சுன்னா அன்றே மழை. குறுவட்டம் பின்னால் மழை. சரியா? குறுவட்டம் பின்னால் மழை. அகன்ற வட்டம் அன்றே மழை, குறுவட்டம் பின்னால் மழை. அகன்ற வட்டம்னா அன்றே மழை, குறுவட்டம் பின்னால் மழை. அகன்ற வில் அடுத்து மழை, குறுகிய வில் தள்ளி மழை. அகன்ற வில் ஆ ஆ சரியா? அகன்ற வில் அடுத்து மழை, குறுகிய வில் தள்ளி மழை. அகன்று இருந்தால் நீண்ட உறவு, கிட்ட இருந்தால் முட்ட பகை. இது ஏற்கனவே படிச்சதுதான். என்ன படித்தோம்? அகன் அது என்ன படித்தோம்? அகல இருந்தால் நிகழ உறவு, கிட்ட இருந்தால் முட்டை பகை படித்தோம். அதே தான் இதுவும். அகன்று இருந்தால் நீண்ட உறவு, கிட்ட இருந்தால் முட்டை பகை. அங்கடி இங்கடி தெங்கடி புளியடி என்று அலைகிறான். அங்கடி இங்கடி தெங்கடி புளியடி என்று அலைகிறான். சரியா? இதை படிச்சுக்கோங்க. அங்கடி இங்கடி தெங்கடி புளியடி என்று அலைகிறான். இது ஒருக்கா ரெண்டு டைம் ரீட் பண்ணாலே போதும். அங்கடி இங்கடி தெங்கடி புளியடி, அங்கடி இங்கடி தெங்கடி புளியடி என்று அலைகிறான். ஒருக்கா நல்லா ரீட் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டாலே நமக்கு வந்து நல்லா புரியும். சரியா? தமிழ் பழமொழிகள் வந்து படிச்சுக்கோங்க. சரியா?